So welcome friends, here I have got Tamil voice pack in my first soldier crate opening. I will show you.
இங்க யாரோ இருக்காங்க. மார்க் அட்டாக் செய், மார்க் டிஃபென்ஸ் செய். என்கிட்ட வா. முடிஞ்சு போச்சு. எனக்கு புல்லட்ஸ் வேணும். எனக்கு அட்டாச்மெண்ட் தேவை. கார்ல ஏறு. எனக்கு கன்சியூமர் தேவை.
Vehicle marked.
வண்டியை பார்த்தேன். ஓபன் டோர் பார்த்தேன். ஏர் டிராப் பார்த்தேன். எலிமினேஷன் கிரேட் பார்த்தேன். என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு. லொகேஷன் பார்த்தேன். முன்னாடி போனா டேஞ்சர். இந்த திசையில போனா பிளே ஜோனுக்கு சேரலாம். எனக்கு மசில் வேணும். எனக்கு மேக் வேணும். எனக்கு நைட் விஷன் கோக்லாஸ் வேணும். எனக்கு கவசம் வேணும். எனக்கு பேக் பேக் வேணும். சரி, அங்கதான் வரேன். நான் எடுத்துப்பேன். எனக்கு வெப்பன் வேணும். எனக்கு கிரிப் தேவை. நான் உள்ள போறேன். நான் உன்னை கவர் பண்றேன். போலாம் வா. பின்னாடி நான் பாத்துக்கிறேன். அங்க ஆபத்து இருக்கு, கவனம். ஃபார்ம் அப். அங்க ஆபத்து இருக்கு, கவனமா விளையாடு. ஹெல்ப் பண்ணு. தூரமா போ. ரூம்குள்ள போ. சார்ஜ். கவர் பண்ணு. எனக்கு கன் வேணும். எதிரி சுடாத. கீழே இறங்கு. அவசரப்படாத. சொல்றத கேளு.
Enemy.
கீழே குனி. எதிரிகள் இருக்காங்க. எனக்கு கன் கிடைச்சிருச்சு. முதல்ல ரேஞ்சில் இருக்கிறவன முடி. பாஸ் மேல ஃபோக்கஸ் பண்ணு. அவனோட பலவீனத்தை பாரு. இரு. லெஃப்ட் போங்க, ரைட் போங்க. அவங்க வர்றாங்க. ஹீல் ஆயிடுச்சா? சேஃப் ஜோனுக்கு போ. பின்னாடி போ. அந்த மார்க் பக்கமா போ. சீக்கிரம் சேஃப் ஜோனுக்கு போ. வெஹிக்கிள்ஸ் தேடு. என்கிட்ட வா. தூரமா போ. ஏர் டிராப் எடு. நீங்க போங்க, நான் வெஹிக்கிள்ஸ் தேடுறேன். நேரா உள்ள போ. கார்ல ஏறு. முன்னாடி ஆபத்து இருக்கு. நிறுத்து. பிரிட்ஜ பிளாக் செய். என் பின்னாடி வா. நான் ஓட்டுறேன். ஏர் டிராப் விட்டுடு. கவர் பண்ணு. ஜோன் எட்ஜஸ் ஓரமா ஓடு. அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. இங்க வா. வீட்டுக்குள்ள போ. இந்த பாயிண்ட் டிபெண்ட் செய். Stand by. காப்பாத்தி. என்ன சரௌண்ட் பண்ணிட்டாங்க. என்ன சுடுறாங்க. பிடி, சுடாத. இங்க பாரு. எனக்கு ஸ்கோப் வேணும். ஜோனுக்கு போய் மருந்து போட்டுக்கோ. ஜோனுக்கு போய் ரெஸ்ட் எடு. நான் உன் பின்னாடி தான் இருக்கேன். என்கிட்ட சபில்ஸ் இருக்கு. மருந்து கிடைச்சிருக்கு. எனக்கு ஸ்கோப் கிடைச்சது. வாய்ஸ் சேட் பண்ணு. சரி இல்ல நன்றி. எதிரி அவுட். தப்பிச்சுக்கோ. ஒரே ஒரு வின்னர் தான். வா. Easy easy. சுத்தி பாரு. ஒரே ஒரு வின்னர் தான். வா போலாம். சுத்தி பாரு. புரிஞ்சது. அவங்க எங்க? இத பிடி. நகராத. சிறப்பு. எனக்கு அட்டாச்மெண்ட் தேவை.
Thank you for watching video guys. Bye bye.